எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து இந்த ரிஷப ராசியை பற்றி பேச போகிறோம். ரிஷப ராசிக்காரவங்களுக்கு வந்து என்ன கல் பயன்படுத்தலாம் அப்படின்னு. ரிஷப ராசிக்காரவங்களுக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய கல் வந்து வைரம்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் டைமண்ட் சொல்லுவாங்க. இதுதான் அவங்களோட ராசி கல். அடுத்தது இந்த ரிஷப ராசிக்காரவங்க வந்து ரச்சை போடுறது வந்து இந்த சுதர்சன ரச்சையை அணியலாம். அவங்க வெள்ளியில் இருக்குது, கோல்ட்லேயும் இருக்குது. இது வந்து வெள்ளியில் உள்ளது எவ்ரி 3 இயர்ஸ் ஒன்ஸ் மாற்றிக்க வேண்டியதான். நீங்கள் கோல்டாக இருந்தால் லைஃப் டைம் ஃபுல்லாக நீங்கள் போட்டுக்கலாம். இந்த சுதர்சன ரச்சை வந்து நம்மளுக்கு அதாவது வரக்கூடிய கண்டம் தோஷம் அதிர்ஷ்டம் கொடுக்கறதுக்கு, நன்மையை கொண்டு வர்றதுக்கு, தடங்களை நிவர்த்தி பண்ணுறதுக்கு, அதுக்கு தான் இந்த சுதர்சன ரச்சையை பாய்ப்பாங்க. அடுத்தபடியாக இந்த ரிஷபராசிக்காரவங்களுக்கு வந்து இந்த எந்திர வழிபாடு வந்து கேட்டிங்கன்னா சுதர்சனமும் குபேர லட்சுமி எந்திரமும் வச்சு வழிபாடு செய்யலாம். ரொம்ப சிறப்பு. ஏன்னா ரிஷபராசிக்காரவங்களுக்கு வந்து கடவுள் வந்து மகாலட்சுமி வழிபாடு சிறப்பு. ஸோ அதனால அவங்களுக்கு இந்த சுதர்சன எந்திரமும் இந்த மகாலட்சுமி குபேர எந்திரமும் ஒன்றா வச்சு நாங்கள் இதை வந்து அழகாக பண்ணியிருக்கிறோம். இது வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. தொழிலுக்கு, வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும், ஃபேமிலிக்கு கண்ட தோஷம் குறைக்கிறதுக்கு, தொழில் வியாபார முன்னேற்றங்கள் வர்றதுக்கு, தடங்களை நிவர்த்தி பண்ணுறதுக்கு, அதுக்கு இந்த மாதிரி எந்திரங்களை வச்சு வழிபாடு செய்யலாம். நன்றி, வணக்கம்.